நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி பாலியல் புகார் கொடுத்திருக்கும் நிலையில் அந்த வழக்கில் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசியது சர்ச்சையாக மாறியுள்ளது. அதாவது ஏதோ வயசுக்கு வந்து குச்சியில் இருக்கிற புள்ளைய தூக்கிக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழித்து விட்ட மாதிரி எல்லோரும் கதறிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தினால்தான் அது வன்புணர்வு, விருப்பத்துடன் வந்தால் அது வேறு. அந்த பொம்பளை சொல்லுதுன்னு நீங்களும் அதை நம்பிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே என்று பேசினார். சீமானின் இந்த பேச்சுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். அதாவது பெண்களை அவமதிக்கும் வகையில் சீமானின் பேச்சுக்கள் இருப்பதாக கண்டனங்கள் குவிந்து வருகிறது. அந்த வகையில் CONGRESS எம்பி சுதாவும் சீமானுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு எக்ஸ் பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் தான் ஒரு மோசமான அரசியல்வாதி மட்டுமல்ல, அநாகரிகமான மனிதர் என மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறார் சீமான். பெண்கள் தொடர்பாக பொதுவெளியில் அயோக்கியர்கள் கூட பேச தயங்கும் வார்த்தைகளை கூச்சமின்றி பேசியிருக்கிறார். முதலில் இந்த வழக்கு அரசியல் ரீதியான வழக்கு என்ற வாதமே பொய். சீமான் மீது ஒரு நடிகை புகார் தருகிறார். நீண்ட நாட்களாக வழக்கு நிலுவையில் இருக்கிறது. வழக்கை ரத்து செய்யுங்கள் என சீமானை தான் நீதிமன்றம் சென்றார். விசாரணை முடிவில் புகாரில் முகாந்திரம் இருப்பதை அறிந்து பனிரெண்டு வாரத்திற்குள் விசாரிக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது நீதிபதிக்கும் உள்நோக்கம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார் சீமான். சாமானிய மக்களுக்கான கடைசி நம்பிக்கையாக இப்போது வரை நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது மூலம் எதை சாதிக்க விரும்புகிறார் சீமான்? நீதிமன்ற அவமதிப்பெல்லாம் வராது என்ற உத்தரவாதம் எதுவும் எங்கிருந்தாவது கிடைத்ததா? எல்லாவற்றிற்கும் மேலாக வயசுக்கு வந்த பெண்ணையா கற்பழித்தேன் என பெண்களை சுற்றி உட்கார வைத்துக் கொண்டு எள்ளலான உடல் மொழியில் பேசியது பெண்களுக்கு எதிரான வன்முறையை இயல்பான ஒன்றாக பார்க்கும், இயல்பான ஒன்றாக மாற்றும் வக்கிர புத்தி அதில் ஒன்றுமில்லை. பெண்களை சுற்றி உட்கார வைத்துக் கொண்டு பேசியதன் மூலம் சமூகத்திற்கு என்ன சொல்ல நினைக்கிறார் சீமான்? ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பெண்கள் வசிக்கும் மாநிலத்தில் உட்கார்ந்து கொண்டு பெண்மையை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் சீமான். தமிழ் சமூகத்தில் இடம் கொடுக்கப்படாமல் அவர் விரட்டப்பட வேண்டும். மேலும் ஆதாரமின்றி அவதூறான கருத்துக்களை சீமான் தற்போது வரை பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் எங்கள் தீம் பார்ட்னர் என்று சொன்ன தமிழிசை சவுந்தரராஜன் இப்போது என்ன சொல்ல போகிறார்? தீம் பார்ட்னரின் கருத்தை ஆதரிக்கிறாரா? அவர் பேசிய பேச்சுக்கள் எந்த நாகரிக சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பெண்கள், அந்த கட்சியை ஆதரிக்கும் பெண்கள் இனியும் இந்த வக்கிரத்திற்கு ஆதரவு கொடுப்பதா என சிந்திக்கட்டும். சீமானை ஆதரிக்கும் தம்பிகளின் தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை சீமான் பிடியிலிருந்து விடுவிப்பது வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.